நீலகிரி மாவட்டம் உதகை, தலைக்குந்தா, காந்திநகர், அழகர்மலை உள்ளிட்ட பகுதிகளில் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இப்பகுதி மக்கள் தங்களது அன்றாட தேவைகளுக்கும் மருத்துவ தேவைகளுக்கும் உதகை மார்க்கெட் பகுதிகளுக்கும் வெளியூர் செல்வதற்கும் கூடலூர், மைசூர் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் செல்ல தலைக்குந்தா பகுதியிலிருந்துதான் பேருந்து மூலம் செல்ல வேண்டும். ஆனால் தலைக்குந்தா பகுதியில் பேருந்து நிழற்குடை இல்லாததால் பெண்கள், முதியவர்கள், குழந்தைகள், பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு செல்லும் மாணவ மாணவிகள் பெரும் இன்னல்களுக்கு ஆளாகி வருகின்றனர். குறிப்பாக மழைக்காலங்களில் நனைந்தவாறு பேருந்துக்காக காத்திருக்கும் அவலம் ஏற்பட்டு வருகிறது. மேலும் இப்பகுதியில் கழிப்பிட வசதி இல்லாததால் வனப்பகுதிக்குள் சென்று இயற்கை உபாதைகளை கழிக்க வேண்டிய கட்டாயத்திற்கு இப்பகுதி மக்கள் தள்ளப்பட்டுள்ளனர். புலி, சிறுத்தை, கரடி உள்ளிட்ட வனவிலங்குகள் பகல் நேரங்களிலேயே அப்பகுதியில் உலா வருவதால் பொதுமக்கள் அச்சத்துடன் இயற்கை உபாதைகளை கழிக்க செல்வதாக அப்பகுதி மக்கள் வேதனையுடன் தெரிவிக்கின்றனர். இதுகுறித்து மாவட்ட நிர்வாகம் மற்றும் சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளிடம் மனு அளித்தும் இதுநாள் வரை எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என அப்பகுதி மக்கள் குற்றச்சாட்டை முன்வைக்கின்றனர். எனவே பொதுமக்களின் நலனை கருத்தில் கொண்டு தலைக்குந்தா பகுதியில் பேருந்து நிழல்குடை மற்றும் கழிப்பிட வசதி, குடிநீர் வசதி உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை செய்து தர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
செந்தில்குமார். நான் இந்த தலக்குந்தா பகுதியில் ஒரு இருபது வருஷமாக இங்கே டீ போர்டு வண்டி வச்சுட்டு ஓட்டிகிட்டு இருக்கிறோங்க. இந்த இருபது வருஷமாக நான் வந்த காலத்துலேருந்து இந்த தலக்குந்தா ஏரியாவில் எந்த ஒரு டெவலப்மெண்ட்டுமே இல்லை. ஒரு பஸ் ஸ்டாண்ட் இல்லை, ஒரு கழிப்பறை வசதி இல்லை. டூரிஸ்ட்டுங்கெல்லாம் வந்தாங்கன்னா பாவம் லேடிஸுங்கெல்லாம் ரொம்ப லேடிஸுங்க விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுவாங்க பாவம். வந்து ஒவ்வொருத்தரும் வந்து கேட்டு போவாங்க, இங்கே பாத்ரூம் இல்லையா, பாத்ரூம் இல்லையா, பஸ் ஸ்டாண்ட் இல்லையா, இதெல்லாம் கேட்கக்குள்ள நமக்கே ரொம்ப வருத்தமாக இருக்குது. நாங்களும் நிறைய பஞ்சாயத்து தலைவர்கிட்ட இவங்ககிட்ட கலெக்டர் ஆஃபீஸுக்கு எல்லாத்துக்குமே மனு எவ்வளோ எவ்வளோ டைம் மனு கொடுத்துருக்கோம். ஆனால் யாருமே எந்த இதுவும் இருக்க மாட்டேங்கிறாங்க. இந்த த இது இது வந்து உள்ளத்தி ஊராட்சியான்ற இருந்துச்சு. அதனால யாருமே கண்டுக்கவே மாட்டேன்றாங்க. இதுக்கு ஒரு டெவலப்மெண்ட் இல்லாத ஏரியா அது மாதிரி ஆகிப்போச்சு. ஒரு டூரிஸ்ட் டெவலப்மெண்ட்டுன்றது ஒன்றுமே இல்லை இந்த ஏரியாவில். அதனால தயவு செஞ்சு இந்த இந்த அரசாங்கம் இதை இதை ஒரு கருத்தில் கொண்டு இதை கொஞ்சம் நடத்தி கொடுக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.